ஹாய், வாங்க, வணக்கம். இந்த மார்கழி மாதத்துலேருந்து, மார்கழி மாதம்னா ஜனவரி ஜனவரி பிறந்ததுலேருந்து பொங்கல் கருநாள் அன்னை முடியுது இல்லைங்களா? அந்த கருநாள் வரை ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து கருநாள் முடிகிற வரையிலையுமே பிறந்த பொண்ணுங்களுக்கு பொங்க பானை கொடுப்பாங்க. எங்கள் ஊர் வழக்கம். இப்படி விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி, இப்போ முன்னே வந்து விழுப்புரம் மாவட்டமாக இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரமே பார்த்திங்கன்னா பொங்க பானை கொடுப்பாங்க பிறந்த பொண்ணுங்களுக்கு. அவங்களால அதிகமாக கொடுக்க முடியல, சும்மா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபாயாவது வெத்தலை பாக்கு பூ பழம் வாங்கி தட்டில் வச்சு கொடுத்துட்டு வருவாங்க. அது அந்த பிறந்த பொண்ணுங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கள் ஊர் பழக்கம் அது மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. நானுமும் வந்துட்டு யார் யாருக்கு கொடுத்தோன்னு முன்ன வீடியோ போட்டிருந்தேன். அந்த ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ கிளியராக புரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட் இப்போ எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இருந்தவரையிலும் எங்கள் தங்கச்சி கொடுப்பாங்க, எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, என் தங்கச்சி கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் யார் யார் கொடுக்குறேன் அப்படின்னா என் தங்கச்சிக்கு, எங்கள் அண்ணன் பொண்ணு பெரியவ, எங்கள் அண்ணன் பொண்ணு சின்னவ, என் பொண்ணு பெரியவ, என்னோடய பொண்ணு சின்னவ, சரிங்களா? அஞ்சு பேருக்கும் இந்த வருஷம் நான் பொங்க பானை கொடுக்குறேன். ஆகிட்டு போகுதுங்க, எவ்வளோ செலவாகுது, ஆகிட்டு போகுதுங்க. ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பொங்க பானை கொடுக்குறேன். அதை விட இன்னும் ஒரு ரெண்டு ஆள் எக்ஸ்ட்ரா இருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து பொங்க பானை கொடுக்குறேன். அந்த ரெண்டு ஆள் எக்ஸ்ட்ரா இருக்கிறது யாருன்னு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னாரு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என் பிள்ளைங்களுக்கே தெரியாது நான் யாருக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்றது. எனக்கு வந்துட்டு அவங்களுக்கு நான் நன்றி கடன் செலுத்தணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் நான் அவங்களுக்கு பொங்க பானை கொடுக்குறேன். அவங்களோட பேர் எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இல்லை, பொங்க பா அவங்களுக்கு பொங்க பானை கொடுத்துட்டு சொல்கிறேன், சரிங்களா? ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த ஒருத்தர் யார் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் அவங்களுக்கு பொங்க பானை கொடுத்துட்டு ஒன்று செவ்வாய்க்கிழமை, எப்படி இல்லைன்னா புதன்கிழமை அன்றைக்கி அந்த வீடியோ வரும், சரிங்களா? ஏன்னா கொடுத்துட்டு தான் சொல்லணும், சர்ப்ரைஸ். என் பிள்ளைங்களுக்கே தெரியாது நான் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன், இன்னார் தானா அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த பொங்க பானைன்றது இந்த மாதத்தில் இந்த ஜனவரியிலேருந்து ஜனவரி பொங்கல் முடிகிற வரலையுமே அது ஒரு ஃபேமஸாக போயிட்டுருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து இதை கொண்டு வந்தாங்க, எங்கள் வீட்டிலேருந்து அதை கொண்டு வந்தாங்க, இவ்வளோ பணம் கொடுத்தாங்க, அவ்வளோ பணம். அப்படி இதில் இதில் வேறு பொங்க பானை கொடுக்குறதுல வேறு அவங்களுக்கு கேட்டுக்கணும். நம்ம ஒரு நூறுரூவா வைக்கிறோமா, ஐம்பது ரூபா வைக்கிறோமா, ஆயிரரூபா வைக்கிறோமா, ஐநூறுரூபா வைக்கிறோமா, எதாக இருந்தாலும் சரி அந்த பிள்ளைங்களை கேட்டு அந்த பிள்ளைங்களுக்கான விருப்பம் பணமாக வேணுமா பொருளாக வேணுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்கள கேட்டுக்கணும். இல்லை எங்களுக்கு வந்து பாத்திரமாக கொடுத்துருங்க அப்படின்னா அந்த அவங்க என்ன பாத்திரம் கேட்குறாங்களோ அது என்ன ரேட்டாக இருந்தாலும் வாங்கிட்டு போய் கொடுத்துருவாங்க. எங்களுக்கு பாத்திரம் வேணாம், காசு தான் வேணும் அப்படின்னா அதையும் காசை கொடுத்துருவாங்க.